RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo வை பார்த்து எல்லாருமே அதிர்ச்சியாகி உட்கார்ந்துருக்கீங்களா? ஆமாங்க, அண்ணன் அண்ணன்னு சொல்லிட்டு திவாருக்கே ஆப்படிக்கிறா பாத்தீங்களா பார்வதி. இதை தானே நானும் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். பார்வதியை பொறுத்தளவுல இந்த சீசனோட வில்லி அவங்க தான். இதுக்கு உதாரணமா ஏழாவது சீசனையும் நான் சொல்லியிருந்தேன். பிரதீப் ஆண்டனியை பொறுத்தளவுல கேம் சூப்பரா ஆடிக்கிட்டு இருந்தாரு. ஆனா மாயா எப்போ எங்க அண்ணன் பிரதீப் ஆண்டனி சொன்னாங்களோ அதோட பிரதீப் ஆண்டனியோட கேம் முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி தான் இந்த சீசனை பொறுத்தளவுல திவாகருக்கு ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் கிரியேட் ஆயிட்டாங்க. இனிமேலும் திவாகர் வந்து பார்வதி கூடயே டிராவல் பண்ணிக்கிட்டு இருந்தார் அப்படின்னா திவாகரை காலி பண்ணி பார்வதி வெளியே அனுப்பிடுவாங்க அப்படிங்கிறது தான் என்னோட கருத்தா இருந்துச்சு. அது இப்ப நடக்க தொடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த சீசனோட மிகப்பெரிய பச்சோந்தி பார்வதி அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்பட்டுச்சு அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அதுக்கு உதாரணம் இன்னைக்கு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்க்கு கனியோட பேரை பார்வதி சொன்னது, எஃப்ஜேயோட பேரை சொன்னது, இதுவே சிறந்த உதாரணம் அப்படின்னு சொல்லலாம். கனிதான் விஷம், கனிதான் Bigg Boss வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரையுமே கைக்குள்ள வச்சுக்கிட்டு அவங்க எதிரி எல்லாம் காலி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி பேசின இதே பார்வதி இன்னைக்கு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்க்கு சொல்லும் போது கனியக்கா செம டேலண்டான பர்சன், எல்லார் பிரச்சனையும் நடுநிலையா பேசி தீர்த்து வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசினா அதுலயே பார்வதியோட முகத்திரை கிழிஞ்சிருச்சு. என்னதான் இருந்தாலும் இந்த promo வை பொறுத்தளவுல என்ன காட்டுறாங்க அப்படிங்கறத டீட்டெயிலா பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த promo வை பொறுத்தளவுல கலையரசன் பார்வதி இந்த ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல கலை வந்து உள்ள எல்லாருமே விளையாண்டுகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே பார்வதி வந்து நானும் அதை பார்த்தேன்டா, திவாகர் கூட எல்லாம் அந்த அளவு வச்சுக்கவே கூடாது, அந்த ஆளு இங்கேயும் பேசுவாரு அங்கேயும் பேசுவாரு அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இதை யாரு பேசுறது, உனக்கு பேசுறதுக்கு என்ன அருகதை இருக்குது அப்படிங்கறது எனக்கு புரியல. ஆமா தானங்க, திவாகர் கிட்ட உட்கார்ந்து சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல இருக்கிற மீதமுள்ள பெண் போட்டியாளர்கள் வினோத்குமார் இவங்களை பத்தி தப்பா பேச வேண்டியது, அதே மாதிரியே கமர்தீன் கிட்ட போய் உட்கார்ந்து ரம்யாவை பத்தி பேச வேண்டியது, கலையரசன் கிட்ட உட்கார்ந்து இப்போ திவாகரை பத்தி பேச வேண்டியது, இப்படி முழு நேர ஊர்க்கிழவியா பச்சோந்தி வேலையை மட்டும் தானே பாத்துக்கிட்டு இருக்கிற பார்வதி அப்படின்னு கேட்டாதான் ஆகணும். அதுக்கு கலையரசன் என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாமே ஆக்டிங் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே பார்வதியும் ஆமாடா எல்லாம் நடிப்பு, எல்லாமே நடிப்பு, திவாகர் ரொம்பவே போலியா நடிச்சுக்கிட்டு இருக்காரு, அதே மாதிரியே பிரவீன்லாம் ரொம்பவே சீப் கேம் ஆடிக்கிட்டு இருக்கான், சபரி வந்து ரொம்பவே கோக்குமக்கான ஆளு அப்படிங்கிற மாதிரி பார்வதி எல்லாரையும் பத்தி உண்மையை சொல்றேன் அப்படிங்கிற பேர்ல ஊர்க்கிழவி மாதிரி ஒளறிக்கிட்டே இருக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அதே நேரத்துல பார்வதி சொல்றதுல பல விஷயங்கள் சரியான ஒரு விஷயம் தான். கனி விஷம் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல, சபரி போலியா இருக்கிறார் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. அதே மாதிரி தான் பிரவீன்ராஜ் பிரவீன்ராஜை பொறுத்தளவுல இந்த சீசனோட வில்லனா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் முதல் வாரம் ட்ரை பண்ணாரு. அது செட் ஆகல அப்படிங்கறதுனால இப்ப கொஞ்சம் அமுக்கி வாசிச்சுக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் ஓகே தான். அதே நேரத்துல பார்வதி இப்படி புரணி பேசிட்டு இருக்கிறதுக்கு டைரக்டா சண்டை போடுங்க, உங்களை எல்லாருக்கும் பிடிக்கும், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதை விட்டுட்டு அவங்க கிட்ட கனியக்கா சூப்பர்னு சொல்லிட்டு கனியக்கா தப்பானவங்க, அதே மாதிரி திவாகர் கிட்ட எங்க அண்ணன் எங்க அண்ணன்னு கொஞ்சிக்கிட்டு பின்னாடி வந்துட்டு திவாகர் நடிக்கிறான்ப்பா, திவாகர் கிட்ட அதிகம்லாம் வச்சுக்கிட கூடாது அப்படின்னு சொல்றது எச்ச வேலை Parvathy அப்படிங்கறத நம்ம சொல்லிதான் ஆகணும். இருந்தாலும் இதுக்கு கலையரசன் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, உண்மையாவே சபரி வந்து உள்ள வன்மத்தை வச்சுக்கிட்டு வெளியே சிரிச்சுக்கிட்டு பாசம் அப்படிங்கிற ஒரு கதையை கட்டிக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆக மொத்தத்துல இந்த ரெண்டு ஊர்க்கிழவிகளும் ஒன்னா உட்கார்ந்து புரணி பேசிக்கிட்டு இருக்கு. இதுதான் இந்த promo. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல பார்வதியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்னப்பா எல்லாரையும் போட்டு துவைக்கிறிய அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமாங்க, நான் தான் முதல்ல சொல்லிட்டோம்ல, இந்த சீசன்ல நம்ம சப்போர்ட் பண்ற அளவுக்கு யாருமே இதுவரையா நல்லவங்களா நமக்கு ஃபீல் ஆகல. நமக்கு ஃபீல் ஆனதுக்கு அப்புறமா நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். இல்லைன்னா வைல்ட் கார்டா யாராவது வருவாங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம். அது வரைக்கும் யாரு தப்பு பண்ணாலும் போட்டு வறுத்தெடுக்க வேண்டியதான். என்னதான் இருந்தாலும் உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.